எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆன்மீகம் என்று கூறினால் மிகவும் பழமையான பாதையில்தான் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் அதிலும் நமக்கு பிடித்ததை மட்டும் செய்கின்றோம். முழுமையாக செய்ய முயல்வதில்லை. அதற்கு காரணமாக இந்த காலத்தில் எப்படி அதை செய்வது என்று கேட்கின்றோம். ஆனால் அந்த பழமையான பாதையில் சொல்லப்பட்டதை விட இந்த உலக வாழ்வில் அதிகமாக கடினப்படுகின்றோம். அவ்வளவு கடினப்பட்டு குறைந்தபட்ச மகிழ்ச்சியில் கூட இருக்க நம்மால் முடிவதில்லை. உணவு, உடை, இருப்பிடம் என்று எல்லாவற்றிலும் நவீனமான விஷயங்களை விரும்பும் நாம் ஆன்மீகத்தில் புதுமையாக சிந்திப்பது இல்லை. ஆன்மீகத்தில் தற்போதைய சூழலில் எல்லோருக்கும் தேவைப்படுவதும் எல்லாராலும் கடைபிடிக்க கூடியதும் எது என்றால் கருணையான வழிபாடாக தான் கொள்வது சிறப்பு. அந்த பாதையில் பயணிக்கும் போது புதுமையான சிந்தனையில் போக முடிவதோடு அனைத்திற்கும் மூலமான பேரறிவை பெறலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.